என்ன வியாபாரம் ஐயா?
மிட்டாய் வியாபாரம்.
மிட்டாய் நேம் என்ன?
கிராமத்து தின்பண்டம்.
அருமையான பெயர்.
அவங்க அதாவது வேற ஒருத்தங்க கொடுக்குறாங்க, நான் எடுத்து ஒவ்வொரு கடைக்காக கொடுத்து போட்டு.
கொஞ்சம் நேரம் உட்காருங்க பாப்போம். கண்ணை முடிக்காங்க, கண்ணாடி கழுத்திக்காங்க. ஏய், என்ன இவனை பற்றி கேட்கலையா? ஏப்பா தாய் மாமா எங்க இருக்காங்க?
தாய்மாமன் ஒருத்தர் சென்னையில் இருக்காங்க,
இன்னொருத்தன்
ஒருத்தர் தான் இருக்காரு.
அப்படியா? ரெண்டு பேரில் ஒருத்தன் சொக்கா புக்காவா?
ராமதாஸ்
சரி, ஓகே. உதவியா இருக்கானா?
சங்க
உபத்திரமா இருப்பான், உபத்திரமா இருப்பான். அவனால் உன் குடும்பம் செய்வன கோளாறால பாதிக்கப்பட்டது தெரியுமாடா? கால் ஒன்று அதான் உங்கள் மாமனை எடுத்து பிடிச்சேன். ஆ, மண்ணுக்கு மரம் பாரம்மா, மரத்துக்கு இலை பாரம்மா, கொடிக்கு காய் பாரம்மா, பெற்றெடுத்த பிள்ளை தாய்க்கு பாரம்மா. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால பல லட்சங்களை இழந்து வேதனை அடைந்த செல்ல மகன் நீ. இதனால சில போராட்டங்களுக்காக நீதிமன்றத்தை அணுகலாமா என்கிற ஒரு எண்ணமும் உன் உள்ளத்தில் தோன்றியதாம். அதனால இல்லாம இழந்து இப்ப புதுமையாக இப்படி ஒரு தொழிலை இந்த வயசுக்கு மேல ஆரம்பிச்சிருக்கேன் கருப்பசாமி. என் உள்ளத்துக்குள்ள என் உடலால இயலாமை நிறைய இருக்கு. ஆனா என் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக நான் கஷ்டப்படுறேன். யாராலும் பாதிக்காம என்னை வாழ வைக்கணும், எனக்கு வருமானமும் நிறைய வரணும், இன்னொரு பிரான்ச்சும் ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதுக்கு எனக்கு துணையா இருக்கணும் அப்படிங்கிறது உன் கேள்வி. கால் ஒன்று வா, கால் ஒன்று வா, கால் ஒன்று வா. அண்ணன் சுகாதார ஆய்வாளர் என்னை ரசிக்காரியா தூத்துக்குடியில இருந்து. யார் அவரு? அவர் தானையா சுகாதார ஆய்வாளர் நீங்க? அச்சச்சா அச்சச்சா அச்சச்சா. சரி, இதெல்லாம் வெற்றியாக்கி தந்தா போதும்னா வேற என்ன வேணும்?
கூட கூட இருந்தா கூட
இந்தா உன்னோட நான் இருப்பேன், உன் பணம் நஷ்டம் இல்லாம காப்பாற்றுவேன், உன்னையும் வாழ. இந்தாடா கூப்பிடுறத காட்சி அளிப்பேன், போட்டா வாங்கிக்கோ போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி, எனக்கு என் வீட்டுக்காரருடைய ஆரோக்கியமும் சரியில்லை, மனநிலைகளும் சரியில்லாமல் வேதனைப்படுறேன் அப்படின்னு கேட்க வந்திருக்கா. யாருமா? ஒரு பெண்ணடியாள சொல்லுது. குடும்பத்துக்குள்ள மன வருத்தமும் நோய் மணியும் காட்டுதுன்னு சொல்லி கேட்டு வந்தவங்க யாரு? யாரு? பிள்ளைய பத்தி கேட்டு வந்தது யாரு? இருக்காங்க வா, வாணா வாணா வாணா, நீ வாக்கா. எந்த ஊருக்கா உனக்கு? என்ன விஷயம்?
இது யாரு? வாங்க காலம். உடல்நிலையை பற்றியும் நோய்பிணியை பற்றியும் பிள்ளையை பற்றியும் கேட்டு வந்திருக்காங்க. அவங்க எப்படி போனாலும் பரவாயில்ல, என் பிள்ளை நல்லா இருக்கிறதுனால அவங்க மனசுக்குள்ள நம்ம சாமி பிள்ளையை பற்றி கேட்பாரு அப்படின்னு போகணும் அவங்க எண்ணம். நான் அவங்களையும் பார்த்து அவன் பிள்ளையும் பார்த்து நான் கூப்பிட்டேன். நம்ம சொன்னால் யாருப்பா கேட்கா, இன்னொருத்தர் கால் வந்துட்டுவாங்க. உண்மையா இல்லையா? உனக்காகவா நான், உனக்காகவா என்னை பார்க்கவா, என்னை பார்க்கவா. நல்ல பாட்டா? அருமையான பாட்டு. உன் பையனை திருத்தி தெளிவு பண்ணி தந்தா போதுமா?
பொருளாதார
என்னையா
கடன்
பக்கத்துல வாங்க.
உனக்கு சரியாக போக மாட்டேங்கிறான்.
குடி ஒன்று, தேவையில்லாத நட்பு, வீட்டுக்குள்ள முடங்கி கிடத்தல், இவைகளெல்லாம் இருந்து உழைப்பை கைவிட்டுருவாரோங்கிற பயம் உங்க உள்ளத்துல.
வேலைக்கு சரி.
மீண்டும் கடனாகிட்டா வித்து கொடுக்க சொத்து இல்லை, தத்தெடுக்க வேற பிள்ளையும் இல்லை. அதனால கருப்புசாமி என் மகனை திருத்தி தானே கேட்குறீங்க. கால் வந்துட்டாங்க. சர்வரட்சகா நாராயணா. வீட்டு பக்கம் பெருமாள் கோயில் இருக்காங்களா? யாருக்கு அது? யாருப்பா பெருமாள் கோயில்? வாடாங்க. என்ன பெருமாள்?
சந்தான சந்தான சீனிவாசன்.
வாட்? சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள், குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய பெருமாள் அவர். சரியா?
எங்கள் வீட்டில் அவ வெட்டி இருக்காங்க.
எனக்கு தெரியும். சுமார் வந்து நூற்றி எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே உங்க பாரம்பரியம் வழங்கி வந்த தெய்வம். அதில் நான் தான் கருப்பசாமி. அந்த காலத்தில் உயிர் பலியெல்லாம் வாங்கி அழகர் மலையில பலி கொடுத்து வந்த தெய்வம் அது. ஆனால் இப்பவும் அதை அடையாள சின்னமாக நீங்கள் வச்சு வணங்கி கொண்டே இருக்கிறீர்கள். அப்படி இருந்து என் பிள்ளை திருந்த மாட்டுக்கானே அப்படின்னு வேதனைப்படுறீர்கள். பக்கத்தில் வாங்கோ. இந்தா உன் மகன் உள்ளத்தை பிடிச்சாச்சு, திருத்தியாச்சு, அடங்கி நடப்பான், வெற்றி ஆகிட்டான். கவலைப்படாது. உள்மனம் திருந்தும், வாழ்க. கருப்பசாமிக்கு வாப்பா சீனிவாச பெருமாள் பாக்கெட்டை என்னடா வச்சிருக்கிற? வா வா வா. லோக்கல் சரக்கு. என்னடா அது?
வீட்டு பத்திரம்.
ஒன்று ஒன்று.
ரெண்டாவது இன்னும் முக்கியமானது.
இது என்னது? சம்மந்தமாக குழந்தை சம்மந்தமாக களி கட்ட முடியாது. வாக்கா கொஞ்சம் வெட்டி கொடுக்கு. அழகானே புள்ளிமானே, நல்ல பாட்டு தானே?
புள்ளிமான் மழுவும் பூசிய வெண்ணீரும் இருந்ததும் காணும் இங்கே தில்லையிலே திகழும் கனக சபாபதியின் எல்லையில்லா கருணை வடிவழகன் சொல்வே. சிவபெருமான் வரார. சிவன் கோயில் எங்க இருக்கு? இருக்குதா? கால் வந்துட்டு வாங்க. அள்ளி பருகி நல்ல அமுத மலை கொடுத்தாய், அடியவர்க்கான திரு தாண்டவமும் புரிந்தாய், நல்லவர் நான் வரும். யாருக்கு குழந்தை? எத்தனை வயசாச்சு? கையை சிக்கணும். ஓ, இப்போ இந்த விரலை பிடிச்சிக்கணும். டென்ஷன் பவர்லாம் கரெக்டாக தான் இருக்கு. காலில் விட்டுவாங்க. நீ உட்கார், நீ இந்த விரலை இழுக்காதக்கா, பிடிச்சா போதும். சிக்குன்னு பிடி. ஓகே. குழந்தை பெறக்கூடிய சக்தி ரெண்டுவருடைய உடல்லையும் இருக்கு. என்ன காரணத்துக்காக இந்த பாக்கியம் இதுவரை கிடைக்கவில்லை என்ற ஒரு வேதனையும் துயரமும் உங்க உள்ளத்துல. முன்ஜென்ம பாவமா அல்லது மறைமுகமாக நோய் இருந்து எங்களை எதுவும் தாக்குதா? அதுக்குரிய விளக்கம் எங்களுக்கு வேணும். அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படுமோ அப்படிங்கிற ஒரு சில கற்பனை யூகங்களும் உங்க உள்ளத்திலே இருக்கிறது. உண்மையா இல்லையா? ஆனா உனக்கு இந்த பிறவில ஒரு குழந்தை பாக்கியம் உண்டு. அப்படி பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பையனா பிறப்பான், சிவனேசா என்று பெயர் வைக்கணும் அப்படின்னு உத்தரவுல இருக்கு. இந்த சிவராத்திரிக்கு பிறகு உங்களுக்கு குழந்தை சலனமாகும். வெற்றியோடு நடத்தி கால் நுட்பம். இந்தாப்பா, வேற என்ன வேண்டும்?
பூர்வீக சொத்து பூர்வீக சொத்து விற்க முடியாம அட்வான்ஸ் வாங்க போய் போய் ரெண்டு வருஷமா நின்றுட்டு இருக்கேன்.
அந்த சொத்தை நான் முடிச்சு தரேன். மூன்று முறை என்னைய பாருங்க. ஜெயிச்சு போலாம்
ஊருக்கு போகலாம்.
சொந்த வீட்டுக்கு போகலாம்.
சொந்த வீட்டுக்கு போகலாம்.
போலாம் போலாம், தாராளமாக போயிட்டான்.
சரி, சன்னதிக்கு போகலாம்.
ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிடுறேன். போயிட்டான். கர்ப்பசாமிக்கு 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 நாம் பெத்த மகனே நடராஜா, நீ ஏண்டா பிறந்த மகராஜா. தன்னுடைய மகன் மனதை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? பிள்ளையினுடைய மனதை பற்றி கேட்டு வந்தவங்க. பையனுடைய மனநிலை மகனை பற்றி கேட்டு வந்தது யார்? என்ன உங்க பையனுக்கு என்ன? சரி, எத்தனை வகுப்பு இப்போ? கால் வந்துட்டு. நாம் பெத்த மகனே நடராஜா, நீ வேண்டா பிறந்த மகராஜா, கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜிக்கு. அண்ணன் ராஜேந்திரன் பாட்டு, நல்ல பாட்டு. உயிர் உள்ளவரை விசாரணை உனக்கு கேட்டு போய் உனக்கு இது எப்படி நினைவு வந்துச்சு? அப்படியா? பார்த்து எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கான் பார்த்தியா? நளினி தானே கதாநாயகி, வேற ஹீரோ இன்னொரு பையன் கங்கா. ஹீரோ வந்து கங்கா, ஹீரோனி நளினி. ஸ்ரீராஜேந்திரன் அறிவு பூரா கொட்டி எழுதின ஒரு படம் உயிர் உள்ளவரை உஷா. ஆமா, ஜெயின் பல் ஜெயின் ஜெயராஜ் படம் அவர் பேர் என்ன? ஆ, ஜெயின் ஜெயபால் சார். கூட ரெண்டு தரம் பார்த்துருக்கலாம்ல. உனக்கு இன்னொரு குழந்தை பிறந்திருக்குல்லப்பா, சின்ன காலம். சரி, அப்படியா? கட்டிக்காரன் கட்டிக்காரன் ஜெயின் ஜெயபால் என்ன அவருடைய பேர். இதயம் அதை கோயில் என்றே என் தேவி என்றேன் ஏற்கவில்லை, உயிர் உள்ளவரை பாடிடுவே உன் நினைவெனக்கு மறக்கவில்லை. அந்த பாட்டு அதில் தானே. தேவதை நீ என நினைத்து கவிதைகள் ஆயிரம் படித்து. ஏன்பா இந்த பாட்டெலாம் நான் பாடிக்கிட்டு இருக்கேன்? உன் பிள்ளைய பற்றி பேசுகிற உடனே உன் மகன் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் தெரியுமா? இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. காலேஜுக்கு போகிறதே காதலிக்கத்தாங்கிறது மாதிரி ஒரு முடிவு வந்துருச்சு. கால் சென்னையிலிருந்து கடன்பட்டு மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? கடன்பட்டு மன வருத்தம் அடைந்தது. நீ உடல் நோயால் பாதிக்கப்பட்டது சரிதானா? சரி, உன் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு வெற்றியாக்கி தரேன். வேற என்னடா வேணும் உனக்கு? இந்த பணத்தை அப்படியே எடுத்தனேன், உன் கடன் தீர்ந்தாச்சு போ. ஒரு ஒருத்தன் பொறுமையா இரு, கடன் தானா தீரும், சந்தோஷமா இரு, போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வாப்பா, உடல்நிலை பாதிக்கப்பட்ட செல்ல மகன்.
ஆ சரி, போயிட்டாங்க.
நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தான் சொல்லணும். ஆனா இல்ல நிறைய
கிழவங்க திங்க முடியாதா? குழந்தைகள் தானே சாப்பிட முடியும், கிழவங்க சாப்பிட முடியாதா? சரி போயிடும்.
சாப்பிடலாம்.
அங்கே வைடா, நல்லா இருடா.
ஆ சரி. ஆ சரி.
இது இனிக்கிறது மாதிரி உன் வாழ்க்கையும் இனிக்கும்டா. போயிட்டு வா. சரி உட்கார். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் ஆறே முக்கால் ஆண்டுகளாக சோதனையான காலம். உண்மையா இல்லையா? இந்த நிலைகள் ஏற்படுவதற்கு கூட கிரகங்கள் ஒரு காரணம், சில மாந்திரிகங்களும் ஒரு காரணம். அதனால பாதிக்கப்பட்டு வீடுகளெல்லாம் குடியிருக்க முடியாத மனவேதனைகள் ஏற்பட்டு வா பிறந்தது ஒரு பக்கம், வாழ்வது ஒரு பக்கமாக இப்பொழுது துயரமடைந்து கொண்டிருக்கிறாய். கால் வந்து எந்தோ அண்ணே, நீங்கள் மலையாளியோ? நீங்கள் மலையாளியோ? யாரு? உனக்கு என்னப்பா வேணும்?
எனக்கு எல்லாமே கஷ்டமாக ஒன்றும்
இந்தா கடன்கள் தீரும், உன் உடல்நிலைகளையும் சீராக்கி தரேன். ஆறு மாதங்கள் பொறுமையாயிரு, வெற்றியாயிரு. போயிட்டு கை விடுறா, ஏய் கை விடுறா. என்னை யூடியூப்ல பார்த்து நம்மளும் போயிட்டு வருவோம்னு சொல்லி வந்த செல்ல மகன் வாப்பா, நீ ரெண்டு கேள்வி கேட்டுக்கலாம், கால் வந்துட்டு வா. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத நேரில் வந்து வணங்கும் தெய்வம் பெற்ற தாயின்றி. அம்மாவை அம்மா அப்பாவே கடவுளா கூப்பிடுவியா? சரி, என்ன வேண்டும்?
எனக்கு வேலை எனக்கு வரமாட்டேன்.
சரி, என்ன வேலை பார்த்தேன் முன்னால?
குதிரை
இப்போ வருமானத்துக்கு உங்களோட வேலைக்கு இப்போ யாரும் எடுக்கா? பட்டாளத்துக்கு போக முடியுமா?
போய்.
சரி, கால் விட்டுவாங்க. கருப்புசாமி ஏதாவது ஒரு வழியை கொடுப்பான், அதான் உண்மை. இந்தாப்பா, உன் பையனுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். மாசி மாதம் வர பொறுமையா. இதுலேருந்து இருபத்தி ஏழாவது நாளில் உனக்கு வருமானத்துக்குரிய ஒரு வழியை உருவாக்கி தரேன். அது ஒரு சின்ன வியாபாரம் சம்பந்தமான விஷயமா இருக்கும், ஜெயிச்சுக்கலாம். போயிட்டு. அடுத்து நடராஜன் தரிசனமே தில்லை சிதம்பரம்,
சிதம்பரம்
சிதம்பரம் தில்லை சிதம்பரம்,
சிதம்பரம்
சிதம்பரம் பக்தர்கள் சிதம்பரம்.
சிதம்பரமா?
சிதம்பரம்.
சிதம்பரமா? வீட்டு பக்கத்தில் முக்கில் பழைய கோயில் அம்மன் கோயில் இருக்கோ? கால் வந்து. கடலும் ஆறும் சங்கமிக்கும் இடம் எங்கே இருக்கிறது?
வாங்க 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 வாங்க. கடலும் ஆறும் சங்கமிக்கும் இடம் எங்கே இருக்கிறது? சிதம்பரமா சொந்த ஊரு? கடலும் ஆறும் சங்கமிக்கும் இடம் எங்கே இருக்கிறது? உனக்கு தெரிய வாய்ப்பில்லை, ஏன்னா நீ சேத்தியார் தோப்பு. அது சிதம்பரம் மாவட்டமா? நீங்க அங்க இருங்க வாங்க. சிதம்பரத்திலே ஒரு பகுதி இருக்குடா. சிதம்பரமும் ஆ சிதம்பரமும் ஆறும் சங்கமிக்கும் இடம். இது வித்தியாசமான நண்டுகள் வளருகிற இடம், ஏற்றுமதி இறக்குமதி செய்கிற இடம். கால் சொன்னோம். ஆசையே அலை போலே நாமல்லாதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. என்ன வேணும்ப்பா? பக்கத்துல வா, நல்ல கண்ண மூடி நிமிந்து உட்காருப்பா. பருவம் என்னும் காற்றிலே ஒரு பக்கத்து எலும்பு தசை நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த நோய்க்கு காரணம் என்ன? பிறவி பயன்படி நடந்ததா அல்லது இடைச்செருகலாக வந்ததான்னு கேட்டால் பிறவி பயன்படி நடந்தது. இதிலிருந்து குணமாக முடியுமா? முடியும். தெளிவு பண்ணி தரேன். வேற என்ன வேணும்
பாப்பா
பாப்பாக்கு? இந்தா ஜெயிச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன். நல்லா இருப்பான். கருப்பசாமிக்கு வரலாம் வாப்பா. சேத்தியார் தோப்பு, சேத்தியார் தோப்பு, சேத்தியார் தோப்பு இல்லப்பா, சேத்தியார் தோப்பு. கால் வந்துவாங்க. முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா திருநாளா திருநாளா. மாரியம்மன் கோயில் எங்க இருக்குண்ணே?
நம்ம ஊர் பக்கத்துல.
இருக்கோ, நான் கேட்டேன். என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? அப்போ
கடன் பிரச்சனை.
கண்ணை மூடு பாப்பா, நீ கால் வந்துட்டு வாப்பா நீ.
மூணே கால் ஆண்டுகளாக தொழிலில் நஷ்டமும் மன வருத்தமும் நடக்கும். தேவையில்லாத அளவுக்கு பல லட்சங்களை கடனாக பெற்று மீள முடியாத துயர அலைகளுக்குள் இருக்கிறார். இப்பொழுதும் புதுமையாக தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்தாலும் அதுக்கு பணமும் இல்லை, பழைய மாதிரி கொடுத்து உதவுவாரும் இல்லை. இந்த நிலைகள் ஏற்படுவதற்கு காரணம் வேற ஏதும் செய்கைகளா அல்லது கிரக நிலைகளா, இயற்கையான பாதிப்பா என்ற ஒரு சந்தேகம் ஒரு உள்ளத்தில். காலம் இந்த நிலையிலிருந்து உங்களை வெற்றியாக்கி கடனை தீர்த்து தந்தா போதுமா? வேற என்னப்பா வேணும்?
தொழில் நல்லா
இந்தா இந்த தொழில் வளம் பாரும், கடன் தீரும். இந்தா மகன் ஆனந்தமாக இருப்பாய், உனக்கு ஒரு பணி கிடைக்கும், சென்றுப்பா. பௌர்ணமிக்கு வந்து கருப்பசாமிக்கு சிதம்பரம் வாப்பா. காத்துல ரெண்டு தோடி கடுக்கங்கள் போட்டு இருந்த ஒண்ணு காணாம போனது என்னடா? தோடுடைய செவியன் விடையேறி தூவெண்மதி சூடி. ஒரு காதில் குண்டலமும் ஒரு காதிலே வளையமும் போட்டவன் சிவபெருமான். உனக்கு என்ன வேணும்ப்பா?
கடன் தொல்லை தொழில் ஏற்கனவே முறையாக மூணு வருஷமாக
அங்காளம்மா வராள, எங்க இருக்காப்பா?
பக்கத்தில்
கால் வந்து. எனக்கு ஒரு கேள்வி, உன் துணைவியார் எங்க இருக்கிறார்கள்?
மனைவி வீட்டில்
ம், அவங்களுடைய ஆரோக்கியத்தில் என்ன குறை?
கார்லாம் நல்லா இருக்கு.
இந்தா, அது இயற்கை, எந்த பிரச்சனையும் இல்லை, செய்வன கிடையாது. இந்தா உனக்கு தொழில் தந்திருக்கேன், கடன் தீரும், வெற்றி அடைவா. மூன்று மாதம் கழித்து எல்லாமே வெற்றி ஆயிரும். மூணு முறை என்னை இடையில பார்க்கலாம். போ. கருப்பசாமிக்கு பிள்ளைய.